Hello, praise Lord. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சந்தோஷமா இருப்பீர்கள் என்று விசுவாசிக்கிறேன். இந்த மாதமும் என்ன தலைப்புல பார்க்கிறோம்? நம்ம பிள்ளைகளுக்காக நம்ம ஏறெடுக்கிற ஜெபம். நீதிமொழிகள் பதினேழாம் அதிகாரத்துல பதினேழாம் வசனத்துல நீங்க பாத்தீங்கன்னா, சிநேகிதன் எல்லா காலத்திலும் சிநேகிப்பான், இடுக்கணில் உதவவே சகோதரன் பிறந்திருக்கிறான். இந்த வசனத்தின்படி நம்ம என்ன ஜெபிக்க போறோம்னா, நம்மளுடைய பிள்ளைகளுக்கு நல்ல சிநேகிதர்கள் வேணும், உண்மையான சிநேகிதர்கள் கிடைக்கணும். ஏதோ தேவைக்கு பழகுகிற சிநேகிதர்கள் வேண்டாம், உண்மையான சிநேகிதர்கள் அவர்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு நல்ல சிநேகிதர்களும் நல்ல சிநேகிதர்களும் நம்மளுடைய பிள்ளைகளுக்கு கிடைக்கணும். அதுக்காக ஜெபம் பண்ண போறோம். ரெண்டாவது, இடுக்கணில் உதவவே சகோதரன் பிறந்திருக்கிறான். யாருமே தான் கூட பிறந்த சகோதரர்களை அற்பமாய் எண்ணிடக்கூடாது. சகோதரர்களை மதிக்கணும். அந்த சகோதரர்கள் தான் நம்ம கூட கடைசி வரைக்கும் வருவாங்க. அவங்களுடைய உதவி நமக்கு தேவைப்படுது. நம்மளுக்கு ஏதாவது ஒண்ணுன்னா அந்த ரத்த பாசம் தான் வந்து நிக்கும் அப்படின்னு எல்லாம் நம்ம பேசிப்போம்ல. சோ சகோதரர்களுக்குள்ள ஒரு நல்ல ஒரு அன்பு, ஒரு பாசம் இருக்கணும். அதுக்காக நம்ம ஜெபம் பண்ண போறோம். சரிங்களா? முதலாவது எதுக்காக ஜெபம் பண்ண போறோம்? நல்ல சிநேகிதர்கள், நல்ல சிநேகிதிகள் நம்மளுடைய பிள்ளைகளுக்கு கிடைக்கணும். ரெண்டாவது, சகோதரருக்குள்ள நல்ல ஒரு சமாதானம் இருக்கணும், சந்தோஷம் இருக்கணும். அதுக்காக ஜெபம் பண்ணலாம். ஜெபம் பண்ணலாமா? எங்களை நேசிக்கிற நல்ல பரமபிதாவே, அப்பா, எங்களுக்கு கொடுத்திருக்கிற பிள்ளைகளை எந்த விதத்திலும் தவறான சிநேகிதரையோ தவறான சிநேகிதிகளையோ சூஸ் பண்ணிடாதபடிக்கு அவங்களுக்கு ஞானத்தை தாங்க. அவங்களுக்கு கிடைக்கிற பிள்ளைகள் எல்லாருமே, சிநேகிதர்கள் சிநேகிதிகள் எல்லாருமே கடவுளுக்கு பயந்து நடக்கிறவர்களாகவும் உண்மையுள்ளவர்களாகவும் அவர்கள் இருக்க கிருபை செய்யுங்க. ஆண்டவரே, எங்க பிள்ளைகளை எந்த விதத்திலும் தவறான சிநேகிதத்தை பெற்று தவறான வழியில சென்றாதபடிக்கு அவர்களை நெறிப்படுத்துகிறவர்களாய், அவர்களை மோல் பண்றவங்களா, அவங்களுக்கு தோள் கொடுக்கிறவர்களாய் இருக்கிற நல்ல சிநேகித சிநேகிதிகளை எங்களுடைய பிள்ளைகளுக்கு நீர் கட்டளையிடுவீராக. அது மட்டுமல்ல, கொடுத்திருக்கிற சகோதரனை மதிக்கிற பிள்ளைகளாய் எங்களுடைய பிள்ளைகள் இருக்கணும். சகோ நீர் கொடுத்திருக்கிறீங்க, அவங்கள நம்பி சகோதரன் சகோதரியை கொடுத்திருக்கீங்க. அவங்க இடத்துல உண்மையான உறவு முறை இருக்கணும். அவங்கள மதிக்கிறதுக்கு, அவங்களுக்கு மரியாதை செய்கிற அளவுல எங்களுடைய பிள்ளைகளுடைய இருதயம் இருக்கணும். ஆண்டவரே, யாரையும் துச்சமா எண்ணிடாதபடிக்கு அவங்களுக்கு ஞானத்தை தருவீராக. அப்பா, இந்த இரவுல நாங்க யார் யார் ஆண்டவரே என்னோட இணைந்து ஜெபிக்கிறாங்களோ அத்தனை பேருடைய பிள்ளைகளுக்கும் நல்ல சிநேகிதர், நல்ல சிநேகிதிகளை தாங்க, நல்ல சகோதர உறவு முறைகளை நீர் கட்டவிழ்க்க வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த வேளையில எங்களையும் நாங்க நினைக்கிறோம் ஆண்டவரே, எங்களுக்கு கொடுத்திருக்கிற நண்பர்களுக்காய் தோழிகளுக்காய் நன்றி ஆண்டவரே. அப்பா, நீங்க ஆண்டவரே அந்த உண்மைத்துவத்துல நாங்க கடைசி வரைக்கும் இருக்க கிருபை செய்யுங்க ஆண்டவரே. அது போல எங்களால அவர்களுடைய குடும்பமும் ஆசீர்வதிக்கப்பட ஆண்டவரே, ரட்சிப்பின் வாசனை வீசப்பட உதவி செய்யுங்க ஆண்டவரே.
அப்பா, எங்களுக்கு கொடுத்திருக்கிற சகோதரர்களோடு எந்தவித முரண்பாடுகளும் இல்லாதபடிக்கு சமாதானத்துக்கு நாங்கள் காத்துக்கொள்ள எங்களுக்கு உதவி செய்யுங்க. அப்பா, இந்த இரவு வேளையில ஆண்டவரே பலவீன படுக்கையில இருக்க தகப்பனார்களை நான் பார்க்கிறேன். இயேசுவின் நாமத்தினாலே சுகம் உண்டாகட்டும். ஒரு தகப்பனார் பார்க்கிறேன், நீங்க தொடர்ச்சியா இரும்பிக் கொண்டே இருக்கீங்க. உங்களுக்கு இந்த இருமலிலிருந்து கர்த்தர் விடுதலை கொடுப்பாராக இயேசுவின் நாமத்தினால. அப்பா, பூரண சுகம் அவர்களுக்கு கிடைப்பதாக. அப்பா, இந்த வேளையில யார் யார் என்னென்ன காரியங்களை தன்னுடைய பிள்ளைகளை வைத்து அவர்கள் ஜெபிக்கிறாங்களோ, அட்மிஷன் காரியமா இருக்கட்டும், ஸ்கூல் ஆண்டவரே காலேஜோ ஸ்கூலோ அது ஃபீஸ் கட்டுற காரியங்களா இருக்கட்டும், எல்லாவற்றையும் என் தேவன் பொறுப்பெடுத்து அவர்களுக்கு தேவையான தேவை ஆண்டவரே சில தேவைகளை நீ சந்திக்க வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம். அப்பா, காலை எழுந்து ஆண்டவரே நாங்கள் புது பலனோடு புது உற்சாகத்தோடு எழுந்து உங்க நாமத்தை மகிமைப்படுத்த உதவி செய்யுங்க. எங்க பிள்ளைகள் மேல உங்களுடைய ரத்தம் தெளிக்கப்படட்டும். நீரே காத்துக்கொள்ளும் வழிநடத்தும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பரமபிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you.